Hello everyone, welcome to Thodathodahindi. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல ஒரு நாள்ல இருக்க காலை, மதியம், மாலை, இரவு அப்படிங்கிறத ஹிந்தியில எப்படி சொல்லலாம், அப்புறம் குட் மார்னிங், குட் நைட் இந்த மாதிரியான வேர்ட்ஸை ஹிந்தியில எப்படி சொல்லலாங்கிறதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஒன்ல இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் அந்த நம்பர்ஸ்லாம் ஹிந்தியில பார்க்கலாம். ஓகேங்களா? அப்புறம் ஒரு சின்ன ரீகால். Class ஒன்ல நம்ம ஏற்கனவே நாள், கிழமை, நேரம் அதை பத்தி நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம அதை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல போகும்போது ஹிந்தி சரளமா பேசுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுடன் உரையாடப் போவது உங்கள் நேசம், உங்களின் நேசம். வாங்க Class டூக்குள்ள போலாம். ஓகே, இன்னைக்கு கிளாஸ்ல நாள் டுடே அப்படிங்கிறத
தின் தின்
அப்படின்னு ஹிந்தியில சொல்லுவாங்க. இப்போ காலையில வணக்கம்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து ஹிந்தியில நமஸ்தே, நமஸ்தே. ஹிந்தியில
மார்னிங் காலை, சுப சுப ஹிந்தியில சுபன்னு சொல்லணும்.
மதியம்ங்கிறதுக்கு ஹிந்தியில தொபாஹர், தொபாஹர், மதியான் இந்த மாதிரி ரெண்டு வேர்டை சொல்லுவாங்க. மதியத்துக்கு என்ன சொல்லுவாங்க? தொபாஹர், மதியான். அடுத்த வார்த்தை மாலை, ஈவினிங் அப்படிங்கிறத ஷாம், ஷாம் சந்தியா, ஷாம் சந்தியா இந்த ரெண்டு வேர்டா ஹிந்தியில சொல்லுவாங்க மாலைங்கிறதுக்கு. அதே மாதிரி இரவுங்கிறதுக்கு நைட், இரவு நைட்டுங்கிறத ஹிந்தியில ராத், ராத், ராத் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. இப்ப காலை, மாலை, இரவு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதை வச்சு நம்ம ஹிந்தியில எப்படி குட் மார்னிங், குட் நைட் இந்த மாதிரியான வேர்ட்லாம் சொல்லலாம் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இப்ப குட் மார்னிங் காலை வணக்கம் அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில சுப்ரபாத், சுப்ரபாத். குட் ஆஃப்டர்நூன் மாலை வணக்கம். குட் ஆஃப்டர்நூன் மதிய வணக்கம் அப்படிங்கிறத சுப் தொபாஹர், சுப் தொபாஹர் அப்படின்னு சொல்லலாம். மாலை வணக்கம் குட் ஈவினிங்கிறத சுப் சந்தியா, சுப் சந்தியா.
அதே மாதிரி குட் நைட், இரவு வணக்கத்தை சுப் ராத்ரி, சுப் ராத்ரி அப்படின்னு ஹிந்தியில நம்ம சொல்லலாம். இப்போ அதே மாதிரி நம்ம ஒருத்தர்கிட்ட பேசிட்டு கடைசியா ஓகே குட் பை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, விடைபெறுகிறேன் அப்படிங்கிற குட் பைங்கிறத அல்விதா, அல்விதா அப்படின்னு ஹிந்தியில சொல்லுவாங்க. அப்புறம் see you again, மீண்டும் சந்திக்கலாம், மீண்டும் சந்திக்கலாம் அப்படிங்கிறத ஃபிர் மிலேங்கா, ஃபிர் மிலேங்கா, ஃபிர் மிலேங்கா. அப்புறம் பர்த்டே, பர்த்டேங்கிறது நாள் பார்த்தோம் இல்லையா, நாளுக்கு வந்து தீன், இங்க பர்த்டேங்கிறது ஜனம் தீன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளாஸ் ஒன்னை தொடர்ந்து கிளாஸ் டூலையும் நம்ம சின்ன சின்ன ஹிந்தி வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்து கற்றுக்கலாம். அப்படி தான் அப்படி கற்றுக்கிட்டாதான் நம்ம ஃபியூச்சரில் பெரிய சென்டென்ஸாக நம்ம அமைச்சு பேசுறதுக்கு இந்த சின்ன வேர்ட்ஸ் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சு அப்பப்போ படித்து பாருங்கள். எங்களோட வீடியோஸையும் அப்பப்போ செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நாங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணுறோம். இப்போ அடுத்து நம்ம நம்பர்ஸை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. ஏன்னா நம்ம எங்கே போனாலும், ஒரு கடைக்கே போனாலும் ஒரு பொருள் வாங்கினா அந்த அடுத்து வந்து அதுக்கு அமௌண்ட் பே பண்ணும்போது அதுக்கு வந்து ஹிந்தியில் நம்ம அந்த நம்பர்ஸ் வந்து எப்படி சொல்லணும்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அதனால் நம்ம ஹிந்தியில் நம்பர்ஸ் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒன்று ஏக், இரண்டு தோ, மூன்று தீன், நான்கு சார், ஐந்து பாஞ்ச், ஆறு சே, ஏழு சாத், எட்டு ஆட், ஒன்பது நவ், பத்து தஸ், பதினொன்று கியாரா, பன்னெண்டு பாரா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னுலேருந்து நம்ம சொல்கிறதுல வந்து பதினொன்று கியாரா இக்கு வந்து வருங்க கடைசியாக கியாராக் அப்படின்னு வரும். ஆனால் அது இக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டான விட இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பதினொன்று வந்து கியாரா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, பதினொன்று கியாரா, பன்னெண்டு பாரா, பதிமூணு தேரா, பதினாலு சௌதா, பதினைந்து பந்திரா, பதினாறு சோலா, பதினேழு சட்ரா, பதினெட்டு அட்டாரா, பத்தொன்பது உன்னிஸ், இருபது பீஸ்.
ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் எல்லாம் நீங்கள் நோட்டில் எழுதி வச்சு அப்பப்போ ரீகால் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஹிந்தி சீக்கிரம் பேசுகிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட நம்ம சேனல்லையும் செக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இருபது வரைக்கும் சொல்லியிருக்கோம். மீதி இருபதுலேருந்து நூறு வரைக்கும் ஷார்ட்ஸில் எவரி டென், அதாவது இருபது டு முப்பது, முப்பது டு நாற்பது அந்த மாதிரி இதை ஷார்ட்ஸில் நாங்கள் வீடியோவாக போட்டிருக்கோம். அதை செக் பண்ணி ஒரு நோட்டே எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சிம்பிளாக கடைக்கு போனால் பத்து, பதினஞ்சு, இருபது இந்த மாதிரியான வேர்ட்ஸ் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறதுனால அந்த வேர்ட்ஸ்க்கு ஹிந்தியில் என்னன்னு இங்கே பார்த்துடலாம். ஓகேங்களா? பத்து தஸ், பதினைந்து பந்திரா, இருபது பீஸ், இருபத்தைந்து பச்சீஸ், முப்பது தீஸ், முப்பத்தைந்து பைந்தீஸ், நாற்பது சாலிஸ், நாற்பத்தைந்து பைந்தாலிஸ், ஐம்பது பச்சீஸ், ஐம்பத்தஞ்சு
பச்பன் பச்பன்.
அறுபது சாட், அறுபத்தஞ்சு பென்சாட், எழுபது சட்டர், எழுபத்தஞ்சு பச்சத்தர், எண்பது அஸ்ஸி, எண்பத்தஞ்சு பச்சசி, தொண்ணூறு நப்பே, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு பத்னவே, நூறு சவ், நூறு சவ், நூறு சவ், இருநூறு தோ சவ், முந்நூறு தீன் சவ், நானூறு சார் சவ், ஐநூறு பாஞ்ச் சோ, அறுநூறு சேசோ, எழுநூறு சாத் சோ, எட்நூறு ஆட் சோ, தொள்ளாயிரம் நவ் சோ, ஆயிரம் ஹசார். இப்போ பத்தாயிரத்துக்கு தஸ் ஹஜார் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாயிரத்துக்கு தஸ் ஹஜார். லட்சம்ங்கிறத லாக் லாக். அதே மாதிரி கோடிங்கிறத ஹிந்தியில் நம்ம ஒன் க்ரோர் இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து க்ரோர் வந்து பார்த்திங்கன்னா கரோட் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. இப்போ பத்து லட்சங்கும் போது தஸ் லாக், தீஸ் லேக் இந்த மாதிரி சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்கள் ட்ரை. ஹிந்தியில் ஆயிரத்தி நூறு அப்படிங்கிறதுக்கு என்ன, பதினோராயிரம் அப்படிங்கிறதுக்கு என்ன, அஞ்சு லட்சம் அப்படிங்கிறதுக்கு என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.